ரூபாய் செலவழிச்சு அதுல தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் மொத்தம் செலவழிச்சுட்டாங்க. என்ன மழை வந்தாலும் ஒன்றும் ஆகாதுன்னு சென்னையை பத்தி பேசினவர் வெள்ளம் வந்த பிறகு சென்னையில மிச்சாங் வந்த பிறகு என்ன சொல்றாரு? நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அதுல செலவழிச்சிருக்கோங்க, மீதி நாங்க செலவழிக்கலைங்கிறீங்களா? நாலாயிரம் கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்துருக்கிற பணத்தை நீங்களே செலவு பண்ணியிருக்கோம்னு சொன்ன பணத்தை எங்க போட்டீங்க? அந்த நம்பர் ஏன் மாறுது? இங்க மெட்ரோலஜிக்கல் சரியா இல்லை, எங்களுக்கு இன்ச் பை இன்ச்சு கரெக்டாக சொல்லியிருந்தா நாங்கள் எல்லாம் அப்படியே ஆணித்தரமாக பண்ணியிருப்போம்னு சொல்றவங்களே நான் கேட்குறேன், நாலாயிரம் கோடி நம்பரை நீ சரியா சொல்லையா? நைன்டி டூ பர்சன்ட் சொன்ன ஆளு எப்படி நீங்க அதுக்கப்புறம் மாத்தினீங்க அந்த நம்பர் நாற்பத்தி ரெண்டுன்னு? இன்ச்சு இன்ச்சு மழையை நாங்கள் சொல்லேன்னா நீங்க தொண்ணூத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு உள்ள வித்தியாச வித்தியாசத்தை புரிஞ்சுக்காத அமைச்சர் நீங்க எங்ககிட்ட பேசினா என்னங்க பதில் சொல்ல முடியும்?
மேடம், ஆனால் சென்ட்ரல்
ஒரே ஒரு நம்பர் நைன்டி டூ பர்சன்ட்டுக்கும் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம பேசக்கூடிய ஒரு அமைச்சர் இப்போ இன்னைக்கு அவங்க இன்னொரு அமைச்சர் மூலமா கேட்கிறாங்க, எங்க பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் இன்னும் ஜாஸ்தியா வரும்னு சொல்லியிருந்தா நாங்க ஆஹா ஏற்பாடு பண்ணிருப்போம்னு பேசுறீங்களா? நான் நடவடிக்கை எடுக்கிறேன் எடுக்கலன்னு நான் பேசவே இல்லை. அங்க எடுத்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமான்னு கேட்கிறேன். தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் சொல்லி அதை மழை வந்ததுக்கு அப்புறம் நாற்பத்தி ரெண்டுன்னு பேசுற அமைச்சர்கள் இருக்கும்போது மத்திய அமைச்சர்கள் டீம் வந்துட்டு நல்லா இருக்கு, நீங்க கொடுத்த டேட்டா வச்சு சொல்லிருப்பாங்க. நீங்க தொண்ணூத்தி ரெண்டுன்னு சொன்னப்போ நல்லா இருக்குங்கிறோம். நீங்களே வந்து இல்லைங்க தொண்ணூத்தி ரெண்டு இல்லை நாற்பத்தி ரெண்டுன்னு சொன்னீங்கன்னா அதையும் நீங்க கேட்கணுங்க. எங்களை கேளுங்க, நாங்க பதில் கொடுக்குறோம். அங்க கேளுங்க, நாலாயிரம் கோடியில நாற்பத்தி ரெண்டு தான் செலவழிச்சிருக்கீங்க சென்னையிலன்னா இன்னும் டாப்லரை வச்சுட்டு இன்ச் பை இன்ச் மழை கேட்குறீங்களா?
சாத்தியம் இல்லைன்னு சொல்றீங்க.
என்னது
அக்யூரேட்டா சொல்றது சாத்தியம் இல்லைன்னு.
இருக்கிற ஸ்டெப்ஸுக்கு நீங்க என்ன எடுத்தீங்கன்னு கேட்கிறேன். நான் பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுத்தது எங்களுக்கு சமயத்துல வார்னிங் கொடுக்குறேன்னு சொன்னவங்களே நான் கேட்கிறேன். பன்னெண்டாம் தேதி அஞ்சு நாளைக்கு முன்னாடி கொடுத்த வார்னிங் இல்லைங்கிறீங்களா? அப்போ அப்ப நீங்க சொல்றீங்களா பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுக்கலன்னு? ரூபாய் செலவழிச்சு அதுல தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் மொத்தம் செலவழிச்சுட்டாங்க. என்ன மழை வந்தாலும் ஒன்றும் ஆகாதுன்னு சென்னையை பத்தி பேசினவர் வெள்ளம் வந்த பிறகு சென்னையில மிச்சாங் வந்த பிறகு என்ன சொல்றாரு? நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அதுல செலவழிச்சிருக்கோங்க, மீதி நாங்க செலவழிக்கலைங்கிறீங்களா? நாலாயிரம் கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்துருக்கிற பணத்தை நீங்களே செலவு பண்ணியிருக்கோம்னு சொன்ன பணத்தை எங்க போட்டீங்க? அந்த நம்பர் ஏன் மாறுது? இங்க மெட்ரோலஜிக்கல் சரியா இல்லை, எங்களுக்கு இன்ச் பை இன்ச்சு கரெக்டாக சொல்லியிருந்தா நாங்கள் எல்லாம் அப்படியே ஆணித்தரமாக பண்ணியிருப்போம்னு சொல்றவங்களே நான் கேட்குறேன், நாலாயிரம் கோடி நம்பரை நீ சரியா சொல்லையா? நைன்டி டூ பர்சன்ட் சொன்ன ஆளு எப்படி நீங்க அதுக்கப்புறம் மாத்தினீங்க அந்த நம்பர் நாற்பத்தி ரெண்டுன்னு? இன்ச்சு இன்ச்சு மழையை நாங்கள் சொல்லேன்னா நீங்க தொண்ணூத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு உள்ள வித்தியாச வித்தியாசத்தை புரிஞ்சுக்காத அமைச்சர் நீங்க எங்ககிட்ட பேசினா என்னங்க பதில் சொல்ல முடியும்?
ஆனா சென்ட்ரல்
ஒரே ஒரு நம்பர் நைன்டி டூ பர்சன்ட்டுக்கும் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம பேசக்கூடிய ஒரு அமைச்சர் இப்போ இன்னைக்கு அவங்க இன்னொரு அமைச்சர் மூலமா கேட்கறாங்க, எங்க பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் இன்னும் ஜாஸ்தியா வரும்னு சொல்லியிருந்தா நாங்க ஆஹா ஏற்பாடு பண்றோம்னு பேசுறீங்களா? நான் நடவடிக்கை எடுக்கிறேன் எடுக்கலன்னு நான் பேசவே இல்லை. அங்க எடுத்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமான்னு கேட்கிறேன். தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் சொல்லி அதை மழை வந்ததுக்கு அப்புறம் நாற்பத்தி ரெண்டுன்னு பேசுற அமைச்சர்கள் இருக்கும்போது மத்திய அமைச்சர்கள் டீம் வந்துட்டு நல்லா இருக்கு, நீங்க கொடுத்த டேட்டா வச்சு சொல்லிருப்பாங்க. நீங்க தொண்ணூத்தி ரெண்டுன்னு சொன்னப்போ நல்லா இருக்குங்கிறோம். நீங்களே வந்து இல்லைங்க தொண்ணூத்தி ரெண்டு இல்லை நாற்பத்தி ரெண்டுன்னு சொன்னீங்கன்னா அதையும் நீங்க கேட்கணுங்க. எங்களை கேளுங்க, நாங்க பதில் கொடுக்குறோம். அங்க கேளுங்க, நாலாயிரம் கோடியில நாற்பத்தி ரெண்டு தான் செலவழிச்சிருக்கீங்க சென்னையிலன்னா இன்னும் டாப்லரை வச்சுட்டு இன்ச் பை இன்ச் மழை கேட்கறீங்களா?
சாத்தியம் இல்லைன்னு சொல்றீங்க.
என்னது
ரொம்ப அக்யூரேட்டா சொல்றது சாத்தியம் இல்லைன்னு.
இருக்கிற ஸ்டெப்ஸுக்கு நீங்க என்ன எடுத்தீங்கன்னு கேட்கிறேன். நான் பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுத்தது எங்களுக்கு சமயத்துல வார்னிங் கொடுக்கலன்னு சொன்னவங்களே நான் கேட்கிறேன். பன்னெண்டாம் தேதி அஞ்சு நாளைக்கு முன்னாடி கொடுத்த வார்னிங் இல்லைங்கிறீங்களா? அப்போ அப்ப நீங்க சொல்றீங்களா பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுக்கலன்னு?